செய்தியோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சற்று முன்னர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர் அழைக்கப்பட்டிருந்தார். தன்னுடைய மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவோடு அமெரிக்காவுக்கு சென்று வருகின்ற வழியில் லண்டனில் உள்ள பல்கலைக்கழகம் ஒன்றில் பட்டமளிப்பு நிகழ்வில் கலந்து கொண்டார் என்பது அவர் மீது வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதன் அடிப்படையில் அதில் பங்கேற்கும் போது அமெரிக்காவுக்கு நியூயார்க் நகரத்திற்கு சென்றது உத்தியோகபூர்வ விஜயம். ஆனால் அதனை முடித்துக்கொண்டு வரும் வழியில் லண்டனுக்கு சென்றது தனிப்பட்ட விஜயம். ஆகவே அந்த விஜயத்திற்கும் அரசாங்க செலவு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது அவர் மீது குற்றச்சாட்டு. அதனைத் தொடர்ந்து அவருடைய தனிப்பட்ட செயலாளர் சென்ட்ரா பெர்னாண்டோ மற்றும் அவருடைய ஜனாதிபதி செயலாளராக இருந்த சமன் ஏகநாயக்க ஆகியோரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்து கொள்ளப்பட்டன. அதனைத் தொடர்ந்து கடந்த ஜூன் 24ஆம் தேதி கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திலே இது தொடர்பான அறிக்கையை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் சமர்ப்பித்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து இன்று வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர் அழைக்கப்பட்டிருந்தார். அதன் அடிப்படையில் இன்று காலை 9 மணி அளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு ரணில் விக்ரமசிங்க வருகை தந்திருந்தார். அதனைத் தொடர்ந்து சற்று முன்னர் இப்போது இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுவது நண்பகல் 1:41க்கு. இதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னர் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று இப்போது தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே அவர் இப்போது கைது செய்து சிறையில் அடைக்கப்படுகிறார். ஆனால் எப்போது அவர் மீண்டும், அதாவது திங்கட்கிழமை தான் பெரும்பாலும் அவர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அன்று அல்லது இன்று மாலை 4 மணிக்குள்ளால் அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகுதான் பிணை மனு தொடர்பான தகவல்களை வழங்கக்கூடியதாக இருக்கும். பிணையில் அவர் விடுவிக்கப்படுவாரா அல்லது தொடர்ந்தும் அவர் திங்கட்கிழமை வரை சிறையிலே அடைக்கப்பட்டிருப்பாரா என்பது தொடர்பில் எங்களுக்கு முன்கூட்டிய தகவல்களை பதிவு செய்ய முடியாது இருக்கிறது. இந்த நேரத்தில் ஏராளமான ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவாளர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வெளியே காத்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் தெரிவிக்கிறார்கள், கொழும்பிலே மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடிக்கும் என்ற ஒரு கருத்தை அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக சுகீஸ்வர பண்டார தெரிவித்திருந்தார். கோட்டாபய ராஜபக்சவின் தனிப்பட்ட செயலாளராக முன்பு கடமையாற்றியவர், இப்போது ரணில் விக்ரமசிங்கவோடு இருப்பவர். அதே போல நிஷாந்த ஸ்ரீ வர்ணசிங்க ஜாதிக ஹெல உரிமையவிலிருந்து வந்து பிவித்துரு ஹெல உரிமையவுக்கு சென்று இப்போது ஐக்கிய தேசிய கட்சியில் இருப்பவர், முன்னாள் மேல்மாகாண சபை உறுப்பினர். அதே போல தான் ஜனாதிபதியின் தொழிற்சங்க பணிப்பாளராக இருந்த சமன் ரத்னப்பிரியா இவர்கள் தெரிவித்திருந்தார்கள், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளே சென்று ஒரு வாரத்தில் வந்து விடுவார், ஆனால் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை மக்கள் வெடிக்க வைப்பார்கள். ஏனென்றால் நேற்று தினம் ஒரு பிரபல சமூக ஊடக செயற்பாட்டாளர், அரசாங்கத்தோடு நெருங்கி செயற்படக்கூடிய ஒருவர், அவர் குறிப்பிட்டிருந்தார், இன்றைய தினம் அடித்து கூறுகிறேன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவார் என்று. ஆகவே இலங்கையினுடைய 8வது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சற்று முன்னர் இப்போது சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் ஒரு பெரிய சந்தேகம் நிலவுகிறது, ஒரு சாதாரண சமூக ஊடக செயற்பாட்டாளருக்கு எப்படி நீதவான் கொடுக்கக்கூடிய தீர்ப்பை அல்லது ஒரு சட்டமாக இயற்றப்படக்கூடிய தீர்ப்பை எப்படி முன்கூட்டி ஒரு நாளைக்கு முன்பு அவருக்கு அதாவது அலுவலர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு விடயம். ஆகவே அது பற்றி வேறு விசாரணை செய்ய வேண்டும் கண்டிப்பாக. ஆனால் இப்போது இலங்கையை பொருளாதார அழிவிலிருந்து மீட்டெடுத்து இலங்கையினுடைய 8வது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சற்று முன்னர் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான விரிவான தகவல்களோடு மீண்டும் இணைந்து கொள்வோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.